வணக்கம். இன்றைக்கி வியட்நாம் விவசாய முறை பாகம் 2 வந்து பார்க்குறோம். வியட்நாமில் மண்ணில் கரிமச்சத்து மிக அதிகமாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிற மரமான அந்த நாட்டின் தேசிய மரமான மூங்கில் மரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த நாட்டில் மொத்தம் மூங்கில் மரம் வந்து 1.6 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு மொத்தம் பறந்து விரிஞ்சிருக்கு. அது முக்கியமாக ஒரு சில பகுதியில் மட்டும் அதிகமாக இருக்குது. அந்த பகுதியான வட மத்திய வியட்நாம், வடமேற்கு வியட்நாம், தென் மத்திய வியட்நாம், டெல்டா வியட்நாம், இந்த 4 பகுதியில் வந்து மிக அதிகமாகவே மூங்கில் மரம் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. உலகத்திலேயேவும் ஏற்றுமதியில், மூங்கில் ஏற்றுமதியில் 2ஆம் இடத்துல வந்து வியட்நாம் வந்து இருக்குது. வருடத்துக்கு 474 மில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி வந்து செய்யுது. ஏற்றுமதியில் அதிகமாக வாங்குறது வந்து இந்தியா தான். எந்தெந்த நாடுனா இந்தியா முதலிடம். இந்தியா அதிகமாக வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. India, Pakistan, America, Korea, Indonesia இந்த மாதிரி நாடுகளுக்கு அதிகமாகவே மூங்கிலை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. ஏன் சீனா கூட ஒரு சில பகுதிக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. உலகத்திலேயே முதல் இடத்துல இருக்கிறது சீனா, இரண்டாம் இடத்துல தான் வியட்நாம் இருக்குது. பட் முதல் இடத்துக்கே இவங்க மூலமாக வந்து ஏற்றுமதி வந்து செய்கிறாங்க. மொத்தம் எத்தனை வகையான வெரைட்டிஸ் இருக்குன்னா மொத்தம் 216 வகையான வெரைட்டி வந்து மூங்கில் வகைகளை வந்து பயிர் செய்கிறாங்க. இந்த மூங்கில் தொழில்னால் மொத்தம் வந்து 3,42,000 கிராமத்து மக்கள் வந்து பலன் பெறுறாங்க, குடிசை தொழிலாக செய்கிறாங்க. சுமார் 700க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த குடிசை தொழிலை வந்து மூங்கில் மரங்களை வச்சு பயிர் செஞ்சிட்ருக்காங்க. பயிர் செஞ்சு குடிசை தொழில் செய்கிறாங்க. 1955லேருந்து 75 வரையிலும் அமெரிக்கா போர் செய்யும்போது சுமார் 2000த்துக்கு மேற்பட்ட குன்றுகள்லையும் மலைகளையும் குண்டு வெடித்ததுனால அதிகமான மலைகளையும் காடுகளையும் மரங்களை அதிகமாக வந்து இழந்துருச்சு. அந்த 20 வருடத்தில் வந்து நான் வந்து மூங்கில் வந்து வாங்கியிருந்தேன். ஒசூரில் ஒரு இடம், அந்த நம்பரை தான்.